வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் ஐ டி ஐ டிப்ளமோ தகுதிக்கு வேலை. முழுமையான செய்தியை காண்போம். பொதுத்துறை நிறுவனமான பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் கீழ்வரும் பணிக்கு தகுதியானவர்கள் தேவை. Advertisement number B E L slash H Y D slash ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்லாஷ் ஜீரோ மூணு. பணியின் பெயர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட் ட்ரெயினி. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை எட்டு. வயது இருபத்தி எட்டுக்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் பாடத்தில் மூன்று வருட டிப்ளமோ இன்ஜினியரிங் படிப்பை முடித்திருக்க வேண்டும். பணியின் பெயர் டெக்னீசியன். காலியிடங்கள் இருபத்தி ஒன்று. வயது இருபத்தெட்டுக்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் பாடத்தில் ஐ டி ஐ படித்து அப்ரண்டிஸ் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் ஜூனியர் அசிஸ்டண்ட். காலி பணியிடங்கள் மூன்று. கல்வி தகுதி பிகாம், பிபிஎம் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வின் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்று நேர்முகத் தேர்விற்கு வரும் நபர்களுக்கு ரயில் பயண கட்டணம் வழங்கப்படும். எழுத்துத் தேர்வுக்கான அழைப்பு கடிதம் தகுதியானவர்களுக்கு மின்னஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்படும். எழுத்துத் தேர்வு முடிவுகள் இணையதளத்தில் வெளியிடப்படும். எழுத்துத் தேர்வில் mental ability, logical reasoning, analytical, general knowledge, data interpretation போன்ற பிரிவுகள் மற்றும் முக்கிய பொறியியல் பாடப்பிரிவுகளிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் இரநூத்தி ஐம்பது மட்டும். கட்டணத்தை எஸ்பிஐ வங்கி மூலமாக ஆன்லைன் முறையில் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பிரிவினர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை W W W dot B E L India dot in என்ற இணையதளத்தில் மேற்கண்ட வேலைவாய்ப்பு அறிவிப்பு மற்றும் ஆன்லைன் விண்ணப்ப படிவ லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்தி பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன் ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும். எழுத்துத் தேர்வுக்கு வரும்போது ஆன்லைன் விண்ணப்ப பிரிண்ட் அவுட்டை கொண்டு வரவும். நண்பர்களே, இணையத்தில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை, தேர்வு கட்டணம், போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.